Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாவம் நமச்சி வந்து பாவமாக இருக்குது. காலில் எல்லாம் விழுந்து அழுகுறாரு, எல்லாரும் திட்டுறாங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, அவங்க கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க. கோதை அம்மாவும் நடேசனும் அதுதான் சொல்கிறாங்க, உன்னை வந்து என் பெத்த புள்ள மாதிரி தானடா நினச்சேன் அப்படின்னு. அவர் கார்த்தி சொல்கிறாரு, கூட பிறந்த அண்ணன் மாதிரி நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வார்த்தை பேசுகிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் தமிழோட நல்லதுக்காக தான் நான் அப்படி செஞ்சேன். அர்ஜுனனுக்கு முன்னாடி தமிழ் வந்து தலை நிமிர்ந்து நல்லா பிஸ்னஸில் வந்துட்டு நல்லா வளரணுங்கிற அந்த அதுக்காக தான் அந்த ஒரு சின்ன பொய்யை சொன்னேன். என்னை மன்னிச்சிரு, நான் தமிழுக்கு என்றைக்குமே துரோகம் நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தமிழும் சொல்கிறாரு, அன்றைக்கி நான் வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் நிற்கும்போது நமச்சி நீ தாண்டா என் கூட இருந்த, நான் எனக்கு எவ்வளோ பெருமையாக இருந்துச்சு தெரியுமா, எல்லார விடவும் நான் உன்னை தாண்டா அதிகம் நம்பினேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டுடா இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட மனசில் தேவையில்லாமல் ஆசையை வளர்த்து விட்டுட்டியேடா, சரஸ்வதி தாண்டா எனக்கு எல்லாமும், அவள் இல்லைன்னா நான் இல்லைடா, அவள் தாண்டா எனக்கு எல்லாமும், அவளை போயிட்டு என் கம்பெனியில் பிஏவாக வேலை பார்க்குறான்னு சொல்லி வச்சுருக்கியேடா, உனக்கு மனசு வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கியேடா, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே, என் கூட என்னமோ இருக்காத, உன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு பளிச்சு பளிச்சுன்னு நாலு அரையிறாரு. அரைஞ்சிட்டு வெளியில் போடானோன்னா நான் போக மாட்டேன்டா, எனக்கு நமச்சி சொல்கிறாரு, நான் போக மாட்டேன் தமிழ் உன்னை விட்டு, எனக்கு யாரை தெரியும், உங்களெல்லாம் விட்டால் எனக்கு வேறு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அழுகுறாரு. ஆனால் தமிழ் வந்து தர தரன்னு கழுத்தை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் சட்டையை பிடிச்சி இழுத்து கொண்டே வெளியில் விட்டு கதவை சாத்திட்டு வந்துடுறாரு. பாவமாக தான் இருக்குது. நமச்சியை பார்த்தா பாவமாக இருக்குன்னாலும் ஒரு பக்கம் வந்து நமச்சியை பார்த்தா கடுப்பு தானே வருது. இவ்வளோ பிரச்சனைக்கு அவர் தானே காரணம். அன்னைக்கே சொல்லியிருந்தாருன்னா தமிழ் அதை ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பார். உண்மையை சொல்லியிருக்கணும்ல, உண்மையான நண்பன்கிட்ட வந்து இவர் மறைச்சிருக்க கூடாது, அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல. நமச்சி இப்போ வெளியில் போயிட்டாரு, வெளியில் தள்ளி விட்டாரு தமிழ். இதுக்கப்புறம் நமச்சி அவர் எப்போ புரிஞ்சுக்குவாருன்னு தெரியாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தா இங்கே நம்ம அர்ஜுன் ஃபேமிலியில் சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து மேகனாவும் தமிழும் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னாக்கா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, இப்போ மேகனாவும் தமிழும் பிரிஞ்சிட்டாங்க, தமிழுக்கு முதல் அடி விழுந்துருச்சு பிஸ்னஸில், இதுக்கப்புறம் தமிழால் வந்துட்டு எந்த இடத்துலையும் ஆர்டரும் வாங்க முடியாது, தமிழை யாரும் இண்டஸ்ட்ரியில் நம்பவும் மாட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து மேகனா வந்துட்டு எதிரி தமிழுக்கு. நான் கூட சாதாரணமாக மேகனா வந்து புரிஞ்சுக்கிட்டு தமிழை வந்துட்டு மறுபடியும் மன்னிச்சிருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்போ நடந்திருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது தமிழை இதுக்கப்புறம் அவங்க மன்னிக்கவே மாட்டாங்க, சவால்லாம் விட்டு போயிருக்காங்களாம், இதுமே உன் அழிவு காலம் என் கையால் தானே சொல்லிட்டு போயிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கே நான் மேகனாவை போய் பார்த்து பேச போகிறேன். இப்போ வந்துட்டு மேகனா கூட நான் கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழை இன்னும் கொஞ்சம் நான் எப்படி பழி வாங்கணுமோ பழி வாங்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அர்ஜுன் இந்த முடிவு எடுத்துட்டாரா? இங்கே நம்ம மேகனா கண்ணு முழிச்சிட்டாங்க. கண்ணு முழிச்சிட்டு அதையே யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. கமலாம்மா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே தூபம் போடுறாங்க. நீ இப்படி ஆசைப்பட்டியம்மா, அப்படி ஆசைப்பட்டியம்மா, நீ நம்புனியம்மா, இப்படி ஏமாந்துட்டியே, நீ வாழ்க்கையில் எல்லா முடிவும் தெளிவாக தானே எடுப்ப, இந்த விஷயத்தில் ஏமாந்துட்டியே, நீ கம்பெனியில் வேற ஊரை கூட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டமே தமிழை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு, இப்போ பெரிய அசிங்கமாயிட்டே, இதுக்கப்புறம் நீ வெளியில் கிளம்பி எப்படி போவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே சொல்லி விட்றாங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கிளும் அவங்க பையனும் வந்து அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மூல காரணமே அவர் தான். அதை இதுக்கப்புறம் தான் தமிழ் கண்டுபிடிப்பார். இப்போ வந்து அங்கிளும் நல்ல ஒரு மாதிரி நடிச்சிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் நீ வெளியில் கிளம்பி எப்படிம்மா போக முடியும், எல்லாருக்கும் முன்னாடி நீ எப்படி அவமானம் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் அங்கே அர்ஜுன் வந்து பார்க்க வர்றாரு மேகனாவை. மேகனாவை பார்க்க வந்தோன்னா ஃபஸ்ட்டு மேகனா வந்து கோவமாக முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அவங்க அங்கிள் வெளியில் தள்ளுறாரு, போங்கடா எல்லாம் ஒரே குடும்பம் தானடா, இப்போ எதுக்குடா பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்னு. அப்புறம் மேகனா உடனே நிறுத்துங்க, அவரை விடுங்க, அவர் என்ன சொல்கிறாரு சொல்லட்டும் அப்படின்னு உடனே சொல்கிறாரு. மேடம் நான் அதை சொல்கிறதுக்கு தான் பெங்களூர் வரைக்கும் வந்தேன். தமிழ் குடும்பம் இப்படி தான் அவங்க அப்பா அம்மா வந்து எங்கள் சொத்தெல்லாம் ஏமாற்றி வாங்கினாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என் அக்காவும் அதனால தான் இறந்து போனாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் நான் தமிழுக்கு ஒவ்வொன்றும் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களை ஏமாத்துறது தெரிஞ்சு தான் நான் பெங்களூர் வரைக்கும் நானும் எங்கள் மாமாவும் வந்தோம். ஆனால் நீங்கள் நான் சொல்ல வரப்பெல்லாம் சொல்ல விடாமல் ஆக்கிட்டீங்க. அப்போவே நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ இவ்வளோ அளவுக்கு நீங்கள் அசிங்கப்பட்டிருக்க தேவையில்ல. இதுக்கப்புறம் நீங்கள் தமிழ் விஷயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நான் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன். நான் வந்து என்றைக்குமே உங்களுக்கு உண்மையாக இருந்து நான் உதவி செய்கிறேன். தமிழை நான் பழி வாங்கணும்னு நினைக்கிறது உண்மை. அதுக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து மனசளவில் தமிழை எவ்வளோ வெறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கோவம் எனக்கும் இருக்குது. அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழை பழி வாங்கலான்னு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த பக்கம் குடும்பமே சேர்ந்து நம்ம தமிழுக்கு ஆறுதல் சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. தமிழ் நம்ம நான் சரஸ்வதிகிட்டலாம் மன்னிப்பு கேட்குறாரு. நீ எவ்வளோதோ சொல்லி நான் உன்னை புரிஞ்சிக்காமல் நான் அன்னைக்கு திட்டுனேன், இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து முடிஞ்சிருக்குன்னு. தமிழ் குடும்பத்தில் தமிழ் மேலே உன் மேலே எதுவும் தப்பு இல்லைப்பா, நீ சாப்பிடுவான்னு சொல்லி எல்லாம் ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் அவர் மனசு என்னதான் இருந்தாலும் நான் ஒரு பொண்ணு மனசில் தேவையில்லாமல் ஆசையை வளர்த்துட்டேன். முதல் தப்பு வந்து நான் நமச்சியை வந்து என் நண்பனாக நினச்சிக்கிட்டு நமச்சியை நம்பிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது வந்து ஒரு பொண்ணு என் மேலே எந்த இதில் பழகுறாங்கன்னு தெரியாமையே நான் அவங்க மனசில் தேவையில்லாமல் நானே ஆசையை வளர்த்துருக்கேன் எனக்கு தெரியாமையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ நான் போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா எல்லோரும் நீ ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா, இல்லை இந்த மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க வாங்கி கொடுத்த காரெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட எந்த பிஸ்னஸும் வேண்டான்னு நான் சொல்லிட்டு வந்துடுறேன். என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. அவங்க மனசுக்குள்ளே ஆசையை வளர்த்ததுக்கு நானும் ஒரு காரணம். அப்போது ஒரு பொண்ணு எப்படி பழகுறாங்கன்னு தெரியாமல் கூட நான் ஒரு முட்டாளாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. சரிவா சாப்பிட்டுட்டு கிளம்பி போய் மன்னிப்பு கேட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க அம்மா. உடனே வந்துட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க நானும் வரேன் அப்படின்ட்டு. உடனே வந்து அவங்க அம்மா அப்பாலாம் சொல்கிறாங்க, நீ ஏம்மா போகிற, தமிழ் மட்டும் போகட்டும் அப்படின்னா, இல்லை தமிழ் சொல்கிறாரு, இல்லை இது வரைக்கும் நான் சரஸ்வதியை கூப்பிடாம போய் ஒவ்வொரு வாட்டி மேகனாவை பார்த்தது தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இதுக்கப்புறம் நான் மேகனாவை எப்போ மீட் பண்ண போனாலும் சரஸ்வதி என் கூட வர்றது தான் கரெக்டான விஷயம், நீனு வா அப்படின்னு சொல்லி சரஸ்வதியும் கூட்டு போகிறதுக்கு ரெடியாக ஆகுறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். நம்ம மேகனா நம்ம அர்ஜுன் கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் மேகனா திரும்ப திரும்ப ஒவ்வொரு முடிவும் தப்பான முடிவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க யோசிக்காமல். இந்த விஷயத்துக்கு போய் தமிழை பழி வாங்குறதுல என்ன இதுன்னு இதுக்கப்புறம் தான் அவங்க யோசிக்கணும். அவங்க அங்கிள் வந்துட்டு மூல காரணமே அவங்க அங்கிள் தான். நாளைக்கு உண்மை தெரியும் பொழுது இப்போ வந்துட்டு அவங்க அங்கிள் என்ன பண்ணுவாங்க, இதுக்கப்புறம் வந்துட்டு நமச்சி இந்த சூழ்நிலையிலும் நமச்சி என்ன சொல்லணும், நானாக சொல்லலைப்பா இதை, அவங்க அங்கிள் தான்ப்பா அப்படி சொல்ல சொன்னார் அப்படின்னு ஒரு வார்த்தையை இப்போ வரைக்கும் சொல்லலை. அந்த மனுஷன் தெளிவாக தான் இருக்கார் பாருங்க நமச்சி. இந்த சூழ்நிலையில் கூட அவரை வீட்டை விட்டு வெளியில் கழுத்தை பிடிச்சி தள்ளுறப்ப கூட இந்த பொய்யை நானாக சொல்லலைப்பா, அவங்க அங்கிள் தான்ப்பா பிளான் போட்டு கொடுத்தாரு, அவங்க அங்கிள் தான்ப்பா என்ன அப்படி சொல்ல சொன்னார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை பாருங்க. அப்போ எவ்வளோ உஷாராக இருக்கார் பாருங்க. அவங்க அங்கிளை காப்பாற்றுறாரு இந்த நேரத்தில் கூட. இப்போ ஏதாவது சொல்லணும்ல, அதையும் சொல்லலை நமச்சி. இல்லை இதுக்கப்புறம் சேர்க்கறது தப்பு தான், ஆயிரம் தான் அவர் சொல்கிறாரு தமிழ். என் பிஸ்னஸே போயிட்டு கம்பெனியை இழுத்து மூடி இருந்தால் கூட நான் திரும்ப இன்னொரு பிஸ்னஸை உருவாக்கியிருப்பேன், அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் தேவையில்லாமல் நீ இவ்வளோ பொய்யை சொல்லி தப்பு மேலே தப்பு பண்ணி சரஸ்வதியை பிஏன்னு சொல்லி ஒரு பொண்ணு மனசில் ஆசையை வளர்த்து விட்ருக்கே, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி, இந்த தப்பை மன்னிக்கவே முடியாத தப்பு. இந்த தப்புலேருந்து இந்த கெட்ட பேர்லேருந்து நான் எப்படிடா மீண்டு வருவேன்? இப்போ ஃபுல்லாக இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக என்ன பேசிக்குவாங்க, தமிழ் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் ஆகலைன்னு ஏமாற்றி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காருன்னு தானடா பேசிக்குவாங்க, என் பேரையே அசிங்கமாக்கி விட்டியடான்னு சொல்லி தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதோட இருக்குது. மேகனாவை நாளைக்கு தான் பார்க்க போவாங்க போல். அங்கே போனோன்னே ஏற்கனவே அவங்க அர்ஜுனோட கூட்டணி சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பழி வாங்குற படலம் தான். ஐயோ கடவுளே, பழி வாங்குறது பழி சும்மாவே அர்ஜுன் சலங்கை கட்டி ஆடுவார். இப்போ மேகனா கூட சேர்ந்துட்டாருன்னா கேட்கவா வேணும், ஆடட்டும். இவ்வளவு நடந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம ராகினி புரிஞ்சிக்க போகிறது கிடையாது அர்ஜுனை, அது தெரிஞ்ச விஷயம். என்ன தான் இருந்தாலும் அவங்க உடனே என்னன்னாக்கா அர்ஜுன் நல்லவர் வல்லவர்னு பேசுவாங்க அவங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அர்ஜுன் வந்துட்டு மேகனா கூட சேர்ந்து தமிழுக்கு எவ்வளோ டென்ஷன் கொடுக்குறாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.